ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ நல்ல எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பேரும் உனக்கு வந்து சேருகிறது. நான் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் எனக்கு இத்தனை கெட்ட பெயர்கள் என்று நினைத்து நீ வருந்துகிறாய். வருந்தாதே குழந்தையே, சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று உன் அன்னை நான் கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகிறது. சுயநல வியாதிகள் இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள். நீ உலகில் வாழ்பவருடைய உயிர்கள் மேன்மை, வீழ்ச்சி, மாட்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் செயல்களிலும் தான் கூடியிருக்கின்றது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நேரத்தையும் அவர்களை நினைத்து செலவழிக்காதே. நீ உலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான விடை பெரியது. தாமதமாயினும் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே எதையும் பேசுவதற்கு முன்பு பல முறை யோசித்து பேசு, செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது, திரும்பவும் பெற முடியாது. குழந்தையே, இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக உபயோகி. சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து இந்த வருத்தப்படாதே. அனைவரிடத்திலும் பலமாக பறந்து கற்றுக்கொள். எல்லோரிடத்திலும் அதேதான் ஒரு உரிமை எடுத்து கொள்ளாதே. உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளிநபரிடமிருந்து உனக்கு வருவதில்லை. உனக்குள் உன்னையே சுற்றி இருக்கும் நபர்களால் தான் வருகிறது. எனவே வெளிநபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களின் மீது நீ அதீத கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை முழுமையாக நம்பு. பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும். உன்னை மட்டுமே முழுமையாக நம்பு. உனக்குள் இருக்கும் என்னை நம்பு. என்னுடைய வார்த்தைகள் மீது வார்த்தைக்கு வைத்து செயல்படு. கவலைப்படாதே, உன் அன்னை நான் இருக்கின்றேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.